ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிழங்கா மீன் குழம்பு எப்படி டேஸ்ட்டாக செய்கிறதுனா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிழங்கா மீனில் மீன் குழம்பு வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்புக்கு எப்பயும் மீன் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மீனை கட் பண்ணிவிட்டு லைட்டாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஊற வச்சிடலாம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுட்டு புளி ஊறுற டைமில் மீன் குழம்புக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிடலாம். வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு கால் கப் சின்ன வெங்காயம், கால் கப் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கால் கிலோ சின்ன வெங்காயமும் கால் கிலோ தக்காளியும் நான் எடுத்திருக்கேன். இதில் பாதி வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிட்டு கடையில் விற்கிற மீன் குழம்பு மசாலா தூள் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துட்டு ஆற வச்சு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு கல்லெண்ணெயும் நல்லெண்ணெயும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். இதில் கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு, வெங்காயம் பாதி வெங்காயம் சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். நல்லா வெங்காயம் வதங்கணும். நல்லா வெங்காயம் வதங்கினதும் கால் கப் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியில் லைட்டாக உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா தக்காளி நல்லா வதங்கி வந்துடும். நல்லா தக்காளி வதங்கினதும் நல்லா வதங்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் ரெடி பண்ணது ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துடலாம். அரைச்ச மசாலா சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ புளியை நம்ம வந்து கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு அரை லிட்டருக்கு இருக்கும். அந்த புளி தண்ணியும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, காரம் இந்த ஸ்டேஜில் பார்த்துட்டு நம்ம குழம்ப நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சு வந்தால் தான் மீன் குழம்பு நல்லா திக்காக வந்தால் தான் டேஸ்ட்டாகவே இருக்கும். நல்லா குழம்பு கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் அனல் கம்மியாக வச்சுட்டு குழம்பு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ண மீனை இதில் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு எடுத்தோம்னா போதும். அனல் அதிகமாக வைக்கக்கூடாது, மீன் நல்லா உடஞ்சிரும். அதனால் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் கிழங்கா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம மீன் குழம்பு வச்சுட்டு ஒரு half an hour one hour கழித்து நம்ம சுடு சாதத்தில் எப்பயும் வடிக்கிற சாதத்தோட கொஞ்சம் குழையா வடித்து சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.